அனைவருக்கும் வணக்கம். நான் Win Elango. நம்ம இப்போது சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸில் தாங்க இருக்கிறோம். இந்த சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸுங்கிறது சேலமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான இடம் வந்து இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது சென்னையில் இருந்து உளுந்தூர்பேட்டை, ஆத்தூர் வழியாக சேலத்துக்கு வந்து சேர்றதும் இந்த பைபாஸு. அதே மாதிரி கீழே கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீருக்கு போகிற வழியும் இந்த வழியில் தான் போகுது. கன்னியாகுமரியிலேருந்து திருநெல்வேலி, மதுரை, திண்டுக்கல், கரூர், நாமக்கல்லேருந்து வர்ற வழி இதோ இந்த வழி தான் வந்து இங்கே சேருது. இப்படியே இந்த பக்கம் போனோம்னா கொண்டலாம்பட்டி பைபாஸு, பெங்களூரு, அப்படியே வட இந்திய மாநிலங்களுக்கு போகக்கூடிய நிறையா வழிகளும் அந்த வழியில் அப்படியே போய் சேருது. அப்படி இருக்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு சந்திப்பு அப்படின்னா இந்த சந்திப்பு நம்ம சொல்லலாம். இந்த சந்திப்பில் நீங்கள் நிறையா பார்த்துருக்கலாம். காலை மற்றும் மாலை நேரங்களில், அதுவும் இந்த பள்ளி கல்லூரி வண்டிகள்லாம் வந்துடுச்சுன்னா முடிஞ்சிங்க இந்த பகுதி. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக நீண்ட நேரம் வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து நெரிசல் வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு பகுதியாக இந்த பகுதி இருக்குது. இந்த பகுதியில் பெரிய சிக்கல் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே மதுரை, அதாவது நாமக்கல்லேருந்து வர வழியிலையும் பாலம் இருக்காது, சென்னையிலேருந்து பெங்களூர் போகிற சைட்லேயும் பாலம் இருக்காது. அதாவது கொண்டலாம்பட்டி பைபாஸ்லேருந்து சென்னை போகிறதுக்கு ஒரு வழியில் இப்படி போயிடும், மேம்பாலத்தில் ஏறினா நாமக்கலுக்கும் போயிடும். ஆனால் இங்கேருந்து போகக்கூடிய வண்டிகளோ அல்லது சென்னை வழியிலேருந்து பெங்களூர் வழிக்கோ போகிற வண்டிகளுக்கு வந்து மேம்பாலங்கள் வந்து இல்லாதனால இருபுறங்களும் வந்து பார்த்திங்கன்னா வண்டிக்கு கீழே வரும். அது மட்டும் இல்லாமல் சேலம் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து திருச்சிக்கு, அதாவது இந்த பக்கம் மல்லூர் போகிறது, நாமக்கல் போகிற, ராசிபுரம் போகிற எல்லா பஸ்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா கீழே தான் போகுது. அதற்கும் மேம்பாலம் இல்லாதனால இப்படி இருக்கிற சூழலில் இந்த இடத்துல போக்குவரத்து நெரிசல் ஏற்பட நிறையவே வாய்ப்புகள் வந்து இருந்தது, தற்பொழுதும் இருக்குது. அதை போக்குவதற்கு வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாநகர காவல்துறையினர் ஒரு சில வேலைகளை வந்து செஞ்சுருக்கிறாங்க. இதோ இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி, அதாவது இந்த சென்னையிலேருந்து வர்ற வண்டியை வந்து நாமக்கல் பகுதியில் கொஞ்சம் தூரம் முன்னாடி வந்து அதுக்கப்புறம் இதை இந்த இடத்துல வளைஞ்சு போகுதுங்களா, இந்த மாதிரி வலதுபுறம் திரும்பி மறுபடியும் இங்கேருந்து போய் அப்படியே கொண்டலாம்பட்டி போய் அப்படியே பெங்களூரு, கோயம்புத்தூர் அந்த பக்கம் போகிற மாதிரி மாற்றி விட்ருக்காங்க. அதே மாதிரி நாமக்கல்லேருந்து வர்ற வண்டியும் பைபாஸில் முன்னாடி போய் நின்று இல்லாமல், அதோ இந்த இடம் தெரியுது இல்லைங்களா, அந்த இடத்துல நின்று அதுக்கப்புறம் இந்தாண்ட வர்ற மாதிரி திருப்பி விட்ருக்குறாங்க. அதே மாதிரி சேலம் பழைய பேருந்து நிலையத்துலேருந்தும் வர்ற வண்டிங்க எல்லாமே நேராக சல்லுன்னு போகும். ஆனால் அதையுமே வந்து பார்த்திங்கன்னா இடதுபுறம் திரும்பி அப்படி போய் ஏதோ அந்த இடத்துல வண்டிங்க போகுது பார்த்திங்களா, அந்த ஒரு பேருந்து போகுது பாருங்கள் பாலத்தை ஒட்டி, அந்த மாதிரி மாற்றி விட்ருக்காங்க. இதனால் பெரிய அளவுக்கு போக்குவரத்து நெரிசல் இந்த சீலநாயக்கன்பட்டி பைபாஸில் வந்து குறைஞ்சிருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு குறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்ச மாதிரி இல்லை. அதை போக்குவதற்கு நமக்கு தெரிஞ்ச ஒரே வழி மேம்பாலம் ஏதாவது கட்டி, அதாவது ஒன்று இந்த வழியில் ரெண்டு பக்கமும் மேம்பாலம் இருக்கணும், இல்லைன்னா அந்த வழியில் ரெண்டு பக்கமும் மேம்பாலம் இருந்தால் தான் இதை வந்து சரியான அளவுக்கு வந்து தீர்வு காண முடியும் அப்படின்னு சொல்லிக்கிறது என்னுடைய கருத்து. ஆனால் இந்த சிறிய மாற்றத்தினால ஓரளவுக்கு போக்குவரத்து நெரிசல் குறைஞ்ச மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி என்னென்னா, வண்டிங்க வந்து ஒரே இடத்துல தேங்கி நிற்கும் இல்லைங்களா, அந்த மாதிரியான நெரிசலும் வந்து பார்த்திங்கன்னா சற்று குறைஞ்சி இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆனால் இதே மாதிரி நம்ம எவ்வளோ நாளைக்கு வண்டி ஓட்ட முடியும் என்ன அப்படின்றது நமக்கு தெரியல. அதுக்கு வந்து காலம் தான் ஒரு சிறந்த பதிலை நமக்கு வந்து கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த மாற்றம் எவ்வளோ நாள் போகுது என்னன்றது நமக்கு தெரியாது. அதற்கு மாற்று தீர்வாக ஒரு நல்ல தீர்வை நெடுஞ்சாலைத்துறையும் தமிழ்நாடு அரசும் சேர்ந்து கொடுத்தாங்க அப்படின்னா எல்லா மக்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.